கிருஷ்ணகிரி அருகே சுமார் 120 ஆண்டு பழமையான வாரச்சந்தை ஆக்கிரமிப்பு செய்து முள்வேலிகள் அமைக்கப்பட்டதால் வியாபாரிகள் ஏமாற்றம். வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நிரந்தரமாக இடம் தேர்வு செய்து கொடுக்க வேண்டும் என கோரிக்கை. கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஒரப்பம் என்ற இடத்தில் சுமார் 120 ஆண்டுகள் பழமை வாய்ந்த வாரச்சந்தை செயல்பட்டு வருகிறது. புதன்கிழமை தோறும் கூடும் இந்த வார சந்தையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டுமின்றி தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், வாணியம்பாடி, சேலம், திருவண்ணாமலை மட்டுமின்றி ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஆயிரம் கணக்கான விவசாயிகள் ஆடு, மாடு, கோழிகளை விற்பனைக்காக கொண்டு வந்து விற்பனை செய்வது உண்டு. அதுபோல ஆடு மாடுகளை வாங்க பொதுமக்கள் மட்டுமின்றி விவசாயிகளும் அதிக அளவில் வருகை தருவது உண்டு. அதேபோல் காய்கறி விவசாயிகள், மளிகை கடைகள் உள்ளிட்ட பல்வேறு கடைகள் அமைக்கப்பட்டு பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் 3 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த சந்தையை இரும்பு முள்வேலிகள் கொண்டு அடைக்கப்பட்டுள்ளதைக் கண்டு வியாபாரிகள் அதிர்ச்சியடைந்தனர். மேலும் வழக்கம் போல சந்தைக்கு ஆடு, மாடு, கோழிகளை கொண்டு வந்த விவசாயிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். இதில் சில விவசாயிகள் சாலை ஓரங்களில் ஆடு, மாடு, கோழிகளை கூவி கூவி விற்பனை செய்தாலும் வாரசந்தை வியாபாரம் இன்றி களை இழந்து காணப்பட்டது. இது குறித்து காய்கறி மற்றும் மளிகை கடை வியாபாரிகள் கூறுகையில், பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இருந்தே இந்த வார சந்தை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நாங்கள் கடந்த 3 தலைமுறைகளாக காய்கறிகள் மற்றும் மளிகை பொருட்களை விற்பனை செய்து வருகிறோம். இந்த நிலையில் வார சந்தையை சிலர் இந்த இடம் எங்களுக்கு சொந்தம் என கூறி நிலத்தினை இரும்பு முள்வேலிகள் கொண்டு அடைத்து விட்டனர். இதனால் எங்களுக்கு வியாபாரம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என்று வேதனையுடன் குறிப்பிட்டனர். மேலும் இதேபோல ஆட்டு வியாபாரிகள் கூறுகையில், காலமாக நடைபெற்று வந்த வார சந்தையை காணவில்லை. சந்தையை முழுவதையும் முள்வேலிகள் கொண்டு அடைத்துவிட்டனர். இதனால் ஆடுகள் விற்பனை செய்ய முடியாமல் மீண்டும் வீட்டுக்கே எடுத்துச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் கால ஆட்சியில் இருந்து துவங்கி நடைபெற்று வந்த இந்த சந்தையை இப்ப முள்வேலி அமைத்து மூடி வைத்துள்ளனர். ஆகையால் நிரந்தரமான ஒரு இடம் தேர்வு செய்து கொடுக்க மாவட்ட நிர்வாகம் முன்வர வேண்டும் என வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.
நாங்கள் 30 வருஷமாக தொழில் செய்கிறோம் சாமி. இந்த காய் வியாபாரம் பண்ணுறோம். 30 வருஷமாக செய்கிறோம். இதை விட்டால் வேறு வழி இல்லை. நாங்கள் இது செஞ்சால் தான் கஞ்சி குடிக்க முடியும், புள்ள குட்டி வளர்க்க முடியும், கடையும் கட்டு அடைக்க முடியும். இது இல்லாத எங்கே போய் செய்கிறது? ரோட் சைடில் கடை போட்டு உங்கள் வரத்து பஸ்ஸு லாரி வரத்து ஜனங்களை அவஸ்தைப்பட்டுன்னு வியாபாரம் ஆக மாட்டேங்குது, வரமாட்டேன்றாங்க யாரும். நாங்கள் எப்படி தொழில் செஞ்சு பொழைக்கிறது? நீங்களே சொல்லுங்க, சொல்லுங்க பார்க்கலாம். நாங்கள் இது செஞ்சால் தான் நாங்கள் பொழைக்க முடியும்.
இங்க இருக்கிற இதுக்கு அதுக்கு இப்படி பண்ணா நம்ம எப்படி கடை பண்ணி உக்காந்து.
நாங்கள் எப்படி பொழைக்கிறது?
சொல்லுங்க.
பழமையான இந்த சந்தை ஒரப்பம் சந்தை இப்போ பிரிட்டிஷ் காலத்துலேருந்து இருக்குது. இங்கே நாம் வந்து பரம்பரையாக மூணு தலைமுறையாக நம்ம இந்த எல்லாம் கடை போட்டு வியாபாரம் பண்ணின்னு இருக்கிறோம். இப்போ வந்து வேலி போட்டு நம்மளுக்கு சந்தை இல்லைன்னு சொன்னால் நம்ம எங்கே போய் போடுறது, என்ன பண்ணுறது? நிரந்தரமாக நம்மளுக்கு இந்த தாவல சந்தை போட்டு கடை போடுற மாதிரி பண்ணி தரணுமா கேட்டுக்கிறோம்.
நான் தருமபுரி மாவட்டத்துலேருந்து வரேன், காரி மாவட்டத்துலேருந்து வரேன். இப்போ 15-20 வருஷமாக வரோம். திடீர்னு ஒரப்பஞ்சந்தை வந்து லாக் பண்ணிட்டாங்க, ஆக்கிரமிப்பு பண்ணி. அதனால் இந்த இடத்த வந்து ரொம்ப சிக்கலாக இருக்குது இடம், மக்களுக்கு வந்து தெரியல பப்ளிக்காக. அதனால் இந்த இடத்த திருப்பி வேறு மாதிரி பண்ணி நல்ல பொதுவான இடத்த பார்த்து கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா அந்த வியாபாரிங்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். வியாபாரம் ரொம்ப டவுன் ஆகி போச்சு. ஏன்னா ரோட்டு மேலே இருக்கிறதுனால இடைஞ்சலா இருக்குது, நெடுஞ்சாலைத்துறையில் ஆடு மாடுலாம் கொஞ்சம் வியாபாரம் கம்மி. அதனால அந்த இடத்த பூராமே கம்பி வேலி போட்டாங்க. அது சொந்த இடம்னு சொல்லி பட்டா நிலம்னு சொல்லி யாரும் ஐயர் வீட்டார் எல்லாம் கம்பி வேலி போட்டாங்க. அந்த ஒரப்பத்தில் இருக்கிறவங்க போராட்டம் பண்ணி பார்த்தாங்க. 100 500 கையெழுத்து வாங்கி கொடுத்து கலெக்டர் கார்டு கொடுத்து பார்த்தாங்க. அவங்க பட்டா நிலத்தன்றனால அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி நிறுத்திட்டாங்க. இப்போ ஜனங்க ரொம்ப அவதிப்படுறாங்க. ரோடு மேலே நிறுத்தின்னு வியாபாரம் ரொம்ப மலிவாக இருக்குது. நாங்கள் இப்போ 20 வருஷம் 25 வருஷமாக வந்துனே தான் இருக்கிறோம். எங்கள் அப்பங்காலத்துலேருந்து இங்கே தான் வந்து உரப்பா அந்த மாம்பழ இடமா இருந்துச்சு. இப்போ வந்து அவங்க சொந்த இடம்ன்றதுனால அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி கம்பி வேலி போட்டாங்க கோர்ட்டு மூலமாக. இப்போ இடைஞ்சலா இருக்குது, ரொம்ப வியாபாரம் டைமுக்காக இருக்குது.